இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இரவு பகல் மனது சிந்தித் துழலாதே, இரவு பகல் மனது சிந்தித் துழலாதே. உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே, உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்கள் இடையறந்த திணைக்காவல், மயில் தகர்கள் இடையறந்த திணைக்காவல், வனசகுர மகளை வந்து தனைவோனே. மயில் தகர்கள் இடையறந்த திணைக்காவல், வனசகுர மகளை வந்து தனைவோனே. கயிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே, கயிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே, கரிமுகவ நிலைய கந்த பெருமாளே, கரிமுகவ நிலைய கந்த பெருமாளே. வனசகுர மகளை வந்து தனைவோனே, கயிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே, கயிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே, கரிமுகவ நிலைய கந்த பெருமாளே, கரிமுகவ நிலைய கந்த பெருமாளே.
இலக்கிய தமிழிலும் இசையிலும் சிறப்பான அந்த பெண்களிடம் ஈடுபட்டு அதனால் தளர்வடைந்து இரவும் பகலும் அவர்களையே நினைந்து நினைந்து அவர்கள் பால் உள்ளம் சென்று அலையாமல் இருந்து உனது உயர்ந்த கருணையால் வரும் அந்த பேரின்ப கடலில் மூழ்கி உன்னை நான் எனது உள்ளத்தில் அறியக்கூடிய அந்த அன்பை எனக்கு தந்தருள்வாயாக என்று அருணகிரியார் மிக அழகாக இறைவனை நாம் எப்படி அறிய வேண்டும் என்ற சூக்ஷ்மத்தை இங்கு குறிப்பிடுகிறார். இறைவனை நாம் அறிய வேண்டும். அறிய வேண்டும் என்றால் நாம் எப்படி அறிய வேண்டும்? அதற்கு சாதகமாக உள்ள ரகசியம் எது என்றால் அன்பினால் மட்டுமே இறைவனை அடைய முடியும் என்று கூறுகிறார். நாம் பிறரிடம் அன்பு காட்டும் பொழுது நமக்குள் அந்த உணர்வு வரும்பொழுது நாம் இறைவனை காணலாம்.
மயிலும் ஆடுகளும் உள்ள மலையிடை வாழ் வேடர்களின் அழகிய தினைப்புனத்தை காவல் செய்த மிக அழகு வாய்ந்த லக்ஷ்மி தேவி போன்ற அழகை உடைய அந்த வள்ளியை வணங்கி பின்பு அணைந்து கொண்டவனே, திருக்கயிலை போன்ற புனிதமான செந்தில் திருத்தலத்தில் வாழ்பவனே, யானை முகனாம் அந்த விநாயக பெருமானுக்கு இளையவனான தம்பியான கந்த பெருமாளே என்று இங்கு அழகாக கூறுகிறார் அருணகிரியார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் நனங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.